அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போறது மௌலானா அபுல் கலாம் ஆசாத் என்பவரை குறித்து தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். இவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆஷா அப்படிங்கிற புனை பெயரில் கட்டுரைகள் எழுதுறாரு. ஆசாத் அப்படின்றதுக்கு என்ன பெயர் அப்படின்னா, உரிமையாளர் அல்லது அடிமையிலிருந்து விடுதலை பெற்றவன் அப்படின்னு பேரு. சரிங்களா? ஆசாத் அப்படிங்கிறதுக்கு உரிமையாளர் அல்லது அடிமையிலிருந்து விடுதலை பெற்றவன் அப்படின்னு பொருள். 14 வயதிலேயே உருது மொழியில நெராங்கே ஆலம், அதாவது உலகிலேயே தனித்தது அப்படிங்கிற கவிதை இதில் வெளியிட்டார். எத்தனை வயசுல? 14 வயதுல. என்ன லாங்குவேஜ்ல? உருதுல. இந்த கவிதையினுடைய பெயரு நெராங்கே ஆலம், உலகிலேயே தனித்தது அப்படின்னு சொல்லிட்டு. 15 வயதுல திருக்குரான் முழுவதையும் படித்து ஹாபிஸ் அப்படிங்கிற பட்டத்தை பெற்றார். எத்தனை வயதுல திருக்குரான் முழுவதையும் முடித்தார் அப்படின்னா 15 வயதுல. 1905ல கெய்ரோல உள்ள அல் ஹசார் அப்படிங்கிற பல்கலைக்கழகத்துல அவர் வந்து படிக்கிறார், கல்வி பயின்றார். சரிங்களா? 1905 கெய்ரோல இருக்கிற அல் ஹசார் பல்கலைக்கழகத்துல. அதுக்கப்புறம் 1907ல இந்தியாவுக்கு வராரு. எஜுகேஷனை முடிச்சுட்டு இந்தியாவுக்கு வராரு. 12ல அல் ஹிலால் அப்படிங்கிற உருது வார பத்திரிகையை தொடங்குறார். சரிங்களா? அல் ஹிலால், அந்த பத்திரிகை பேரு அல் ஹிலால். 1905ல யூனிவர்சிட்டியில படிக்கிறாரு. 7ல ரிட்டர்ன் வராரு. 12ல உருது வார பத்திரிகையை தொடங்குறாரு. அடுத்து பத்திரிகை தொடங்க புதிய பொறுப்பு கட்டணமா 14,000 செலுத்தணும் அப்படின்னு சொல்லி உத்தரவிடுறாங்க. இதனால அந்த பத்திரிகை என்ன ஆயிடுச்சு அப்படின்னா நின்று போச்சு. இருப்பினும் அவர் என்ன செய்யறாருன்னா மனம் தளராம அல்பஷாத் பிரச்சாரகம் அப்படிங்கிற ஒரு புதிய இதழை தொடங்குறாரு. அல்பஷாத் பிரச்சாரகம் அப்படிங்கிற ஒரு புதிய இதழை தொடங்குறாரு. எவ்வளவு வரி செலுத்தணும்னு சொல்லியிருக்கிறாங்க? 14,000. இந்திய தேசிய இயக்கத்தின் போது இந்திய தேசிய காங்கிரசினுடைய மூத்த தலைவராக இருந்தவர் தான் இந்த அபுல் கலாம் ஆசாத். ஓகேங்களா? ஸோ இந்திய தேசிய இயக்கத்தின் பொழுது இந்திய தேசிய காங்கிரஸோட மூத்த தலைவர், சுதந்திர இந்தியாவினுடைய முதல் கல்வி அமைச்சர். இதனால ஞாபகம் வச்சுக்கோங்க. சுதந்திர இந்தியாவினுடைய முதல் கல்வி அமைச்சர் யாரு அப்படின்னா மௌலானா அபுல் கலாம் ஆசாத் தான். இவர் வந்து உத்தரப்பிரதேசத்துல ஜாமியா மில்லியா அப்படிங்கிற கட்டிடத்தினுடைய அடிக்கல் நாட்டுறதுல பெரிய பங்காற்றுறாரு. இவருடைய படைப்புகள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்தியா சுதந்திரத்தில் வெற்றி பெற்றது, குபாரி கதரி, தாஸ் கிராக், தார்ஷ் மனுல் கரான் அப்படின்றது இவருடைய படைப்புகள். இந்தியா சுதந்திரத்தில் வெற்றி பெற்றது, குபாரி கதரி, தாஸ் கிராக், தார்ஷ் மனுல் கரான் அப்படின்றது இவருடைய படைப்புகள். இந்திய தேசிய காங்கிரசினுடைய மூத்த முஸ்லிம் தலைவர் இவர். சுதந்திர இந்தியாவினுடைய முதல் கல்வி அமைச்சர் இவர் தான். வருஷம் பாருங்க, 1947லேருந்து 58 வரையிலும் சுதந்திரம் வாங்கினதுக்கு உடனேயே ஒரு 10 வருஷம் வரையிலும் இவர் தான் என்னவா இருக்காரு அப்படின்னா கல்வி அமைச்சராக இருக்கிறாரு. கிலாபத் இயக்கத்தினுடைய தலைவர் இவர் தான். அடுத்து மகாத்மா காந்தியோட நெருங்கிய தொடர்பு ரொம்ப க்ளோஸாக இருந்தவர் மகாத்மா காந்தியோட. 1923ல 35வது வயசுல இந்திய தேசிய காங்கிரஸுடைய தலைவராக பணியாற்றிய ஒரு இளைய நபர் இவர் தான். 1923ல 35 வயதுல இந்திய தேசிய காங்கிரஸுடைய தலைவராக பணியாற்றினார். 24ல தேசியவாத முஸ்லிம் மாநாடு நடக்குது. 45ல அந்த சிம்லா மாநாடு, இது எல்லாற்றுக்கும் தலைமை தாங்கினவர் யார் அப்படின்னா இவர் தான். சரிங்களா? 1924ல தேசியவாத முஸ்லிம் மாநாடு, 45ல சிம்லா மாநாடு, இதுக்கெல்லாம் தலைமை தாங்கினவர் இவர் தான். 46ல அரசியலமைப்பு சபை உறுப்பினராக இவர் தேர்ந்தெடுக்கப்படுகிறார். அதுக்கப்புறம் இடைக்கால அரசாங்கத்துல கல்வி மற்றும் கலை அமைச்சராக இருக்கிறார். ரைட்டுங்களா? ஸோ 1946ல அரசியலமைப்பு சபை உறுப்பினராக இருக்கிறாரு. இடைக்கால அரசாங்கத்துல கல்வி மற்றும் கலை அமைச்சராக 1946ல இருக்கிறாரு. 92ல பாரத ரத்னா விருது வழங்குறாங்க. 92ல பாரத ரத்னா விருது. 1917ல வேல்ஸ் இளவரசர் வந்து இந்தியா வருகை எதிர்த்து காங்கிரஸ் புறக்கணிப்பு போராட்டங்கள் பலவற்றை நடத்தியது. ஆமா, அவர் வேல்ஸ் இளவரசர் இந்தியாவுக்கு வர்றதுக்காக இவங்கெல்லாம் அப்போசிஷன் பண்றாங்க. காங்கிரஸ் வந்து நீங்க இங்க வரக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அந்த புறக்கணிப்பு போராட்டம் 1917ல இவர் வந்து அதுல கலந்துக்கிறார். சரிங்களா? அடுத்தது வந்துட்டு நிறைய அதுல காங்கிரஸ் தலைவர்கள் கைது செய்யப்படுறாங்க. அதுல தீவிரமா ஈடுபட்ட ஆசாத் ஆங்கிலேயர்களால் கைது செய்யப்பட்டு ஒரு வருஷம் சிறை தண்டனையில இருக்கிறாரு. அடுத்தது ஐஎன்சியினுடைய மிக நீண்ட கால தலைவர், அதாவது இந்திய தேசிய காங்கிரசினுடைய மிக நீண்ட கால தலைவர் யார் அப்படின்னா 1940லேருந்து 45 வரையிலும் இவர் தான். சரிங்களா? இந்தியன் நேஷனல் காங்கிரஸுடைய மிக நீண்ட தலைவர் 1940லேருந்து 45 வரை. 1930ல தாராசன சத்தியாகிரகத்தினுடைய முக்கிய அமைப்புகளுடைய அமைப்பாளராக இருக்கிறார். எந்த வருஷத்துல? 1930ல தாராசன சத்தியாகிரகத்தினுடைய முக்கிய அமைப்பாளராக இருக்கிறார். ஸோ இதுவரையிலும் நம்ம அபுல் கலாம் ஆசாத்தை குறித்து நம்ம பார்த்தோம். இவருடைய இந்த வருஷங்களெல்லாம் ஞாபகம் வச்சுக்கோங்க. பாரத ரத்னா 1992, இடைக்கால அரசாங்கத்தில் வந்து அவர் என்னவா இருக்கிறாரு? கல்வி அமைச்சராக இருக்கிறார். 1947லேருந்து 58 வரையிலும். மாநாடு எங்கே எப்பப்பெல்லாம் நடக்குது? 1924 தேசியவாத முஸ்லீம் மாநாடு, 1945 சிம்லா மாநாடு. அப்புறம் 35 வயதில் ஐஎன்சியினுடைய காங்கிரஸ் தலைவராக ரொம்ப யங் ஏஜில் இருக்கிறாரு. வருஷம் 1923. கிலாபத் இயக்கம் இவர் தான் ஆரம்பித்தார். இந்திய தேசிய காங்கிரஸினுடைய ஐஎன்சியினுடைய மூத்த முஸ்லீம் தலைவர் இவர் தான். அதுக்கப்புறம் கிலாபத் இயக்கனுடைய முக்கிய தலைவர், அதை நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்புறம் அவருடைய படைப்புகள் பார்த்துக்கோங்க. குபாரி, கதரி, தாஸ்கிராத், தார்ஷ் மனுல் கரான், இந்திய சுதந்திரத்தில் வெற்றி பெற்றது, இதெல்லாமே. அப்புறம் இந்திய தேசிய காங்கிரஸுடைய மூத்த தலைவராக இருந்தார். அதுக்கப்புறம் அவர் ஒரு பேப்பர் ஆரம்பிச்சார் இல்லையா? அந்த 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 பத்திரிகைன்னா வார பத்திரிகை அல் ஹிலால். அந்த பத்திரிகைக்கு தான் ஃபைன் கட்டணும் அப்படின்ட்டு அவர் வந்து அதை மனம் தளராம அதுக்கப்புறம் அதை அல்பஷாத் பிரச்சாரகம் அப்படிங்கிற ஒரு புதிய இதழ தொடங்கிட்டார். சரிங்களா? ஓகேவா? அல் ஹிலால்னு ஆரம்பிச்சார். அப்புறம் அல் அல் பஷாத் பிரச்சாரகம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபினிஷ் பண்ணுறாரு. ரைட். அடுத்து அல் ஹஜார் இது யூனிவர்சிட்டியில் கெய்ரோவில் 1905ல் 7ல் ரிட்டனு, 12ல் வாரப்பத்திரிகை. 15 வயசில் திருக்குரான் முழுவதையும் முடிக்கிறாரு. அப்புறம் கவிதை இதழ் 14 வயசில் எழுதுறாரு. நெராங்கே ஆலம் அப்படிங்கிற கவிதை இதழ். ஆசாத் அப்படிங்கிறதுக்கு உரிமையாளர் அல்லது அடிமையிலிருந்து விடுதலை பெறுதல். ஆஷா அப்படிங்கிற புனை பேரில் தான் என்ன எழுதுறாருன்னா கட்டுரைகள் எழுதுறாரு. ஓகேங்களா? ஸோ இதுவரையிலும் சில முக்கியமான பாயிண்ட்ஸு அபுல் கலாம் ஆசாத்தை குறித்து பார்த்தோம். அடுத்த வீடியோவில் நம்ம அடுத்த தலைவர்களை குறித்து பார்க்கலாம். நன்றி.